வணக்கம் friends, welcome to Madras Kitchen Journey. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்துட்டு mushroom gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து குக்கரில் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுங்க. மெட்ராஸ் கிச்சன் ஜேர்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம mushroom gravy செய்கிறதுக்கு குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு பட்டை ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறமா சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா சாம்பார் வெங்காயம். இந்த டிஷ்க்கு வந்துட்டு சாம்பார் வெங்காயம் தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சாம்பார் வெங்காயம் ஒரு சின்ன பவுல் உரிச்சி எடுத்து அதை போட்டுடலாம். அதுக்கப்புறமா முந்திரி வந்து ஒரு அஞ்சு முந்திரி வந்து ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு கொஞ்சம் பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பெருசுனா மீடியம் சைஸ் அளவுக்கு. அதுக்கப்புறமா உப்பு உப்பு வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுக்கப்புறமா உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். சாஃப்டாக வரும் இல்லையா தக்காளிலாம், அந்த அளவுக்கு வதங்கிட்டதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து இது ரெடியாக இருக்குது. நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா அதே குக்கர்லேயே வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம், இப்போ வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கணும், அதுதான் டேஸ்ட்டு. இப்போ வந்து அந்த வெங்காயம் வந்து சாஃப்டாக வரும் இல்லையா, இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இப்போ ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து கரம் masala வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு, இது வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தனியாத்தூள் தனியாத்தூள் வந்துட்டு அதே நம்ம மிளகாய்த்தூள் எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதே அளவுக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலருக்காக சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து வதக்கிடலாங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நாம் mushroom வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு gravy க்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணிட்டோன்னா வந்துட்டு ரொம்ப வந்து நல்லா குக்கரில் விசில் விடும்போது ரொம்ப வெந்துடும். அதனால் இந்த அளவுக்கு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இந்த gravy க்கு சாப்பிடும்போது. இப்போ அது கூட நல்லா கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை வந்து இது கூட கலந்துடலாங்க.
இந்த gravy வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கறி குழம்பு மாதிரியே இருக்கும். கறி குழம்பை விட டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போது நல்லா கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதில் ஊற்றி நல்லா கலந்துடலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்குறதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கலந்துட்டு குக்கரில் மூடி போட்டு விசில் விட்டுடலாம். ஒரே விசில் போதும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ரெடியாக இருக்குது. இப்போவே வந்து mushroom வெந்திருக்கு. நம்ம இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. தண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் வந்து சர்க்கரை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தோன்னா சப்பாத்தி, நான் இதுக்கெலாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ரைஸ்க்கு தொட்டுக்க போகிறீங்கன்னா சர்க்கரை சேர்க்க வேண்டாம். சர்க்கரை வந்து உங்களோட ஆப்ஷனல், தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து சேர்க்க தேவையில்லை. இதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை தூவிடலாங்க. இப்போது சூப்பரான mushroom gravy ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு ஒரே விசில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடணும், அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிடும். டக்குன்னு பண்ணிடலாம். இது வந்து கொதிக்கும் போதே வந்து வாசனை அந்த அளவுக்கு வரும். கறி குழம்போட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் மெட்ராஸ் கிச்சன் ஜர்னிக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.